மிகும் கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது வணக்கம் கிங்கா நேற்றுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் சிஎம் அவர்கள் வந்து உங்களை பார்த்து வந்தாங்க கேள்விப்பட்டோம் மகிழ்ச்சியாக இருந்தது ஆனால் அவங்களை நீங்கள் சந்திக்கும் போது எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சந்திச்சிங்களா எங்கே சந்திச்சிங்க எப்போ சந்திச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாருக்கும் இருந்தாலும் சேர்ந்து சிஎம்க்கு வைக்கணும் அப்படின்னு வந்து அதை நம்ம வந்து அப்பா மட்டுமே அண்ணா அவர்களை எடுத்துட்டு போனோம் நானும் என்னுடைய மனைவி என்ன பண்ணுறது பத்து பேர் எடுத்துகிட்டு போனோம் பார்த்தோம்னா எங்கே மீட்டிங் அது போயிட்டுருது மதியம் ரெண்டரை ரெண்டே முக்கவரையும் தான் மீட்டிங் போய்ட்டுருச்சு அப்புறம் ஐயோ மாதிரி மாதிரியோடைய மகளுக்கு திருமணம் கண்டிப்பாக வந்து ஆசீர்வம் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன் அப்படியே பார்த்தாரு எந்த இடம் என்ன டேட்டு நான் பார்க்குறேன் வர பார்க்குறேன் அப்படி சொன்னார் சரி அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டேன் ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணம் வரக்குள்ள நான் நினச்சேன் அவர் திடீர்னு வந்து இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோன்னு எனக்கு வந்து அப்படியே எனக்கு வந்து அப்படியே கையை ஓடலாம் கால் ஓடலாம் அந்த மாதிரி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் வர வந்து எனக்கு வந்து ஈவினிங் தான் தெரியும் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவர் ஒரு திருவாரூர் வந்து ஒரு நிகழ்ச்சி தான் அவர் அங்கே இருந்தார் அதை முடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு கிளம்புருக்கார் தஞ்சாவூரில் வந்து அதாவது த தஞ்சாவூரில் வந்து கிளம்பி திருச்சி வந்து அப்புறம் வந்து இங்கே சென்னைக்கு வந்துருக்காரு ஆனால் எனக்கு வந்து ஈவினிங் எனக்கு இந்த மாதிரி சிஎம் வரா அப்படின்னு வராங்க அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஆயிடுச்சு வந்தாலும் எனக்கு மணமக்களை வளர்த்தினார் என்ன சொல்கிறது எனக்கு வந்து ஒரு ஒரு மனசாக மதித்து அவர் வந்து வந்து என்ன உங்கள் வந்து நான் என்ன சொல்கிறது வார்த்தைகளே இல்லை முதல்வர் ஐயா நீங்கள் வந்து ஒரு மனுஷனாக மண் மண்பக்கலை வாழ்த்தி அவ்வளோ சந்தோஷமாக பண்ணாங்க உண்மையிலே இந்த நேரத்தில் அந்த முதல்வர் ஐயாக்கு எங்கள் குடும்பத்தை சார்ந்த நன்றி நன்றி உண்மையிலே சொல்கிறேன் யாராவது பார்த்திங்கன்னா அவர் வந்து உயரத்தை அவர் பார்க்குற அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் நினச்சிருந்தால் நம்ம இது பண்ணியிருக்கலாம் ஆனால் அவர் வந்து அவ்வளோ தயாரிலேயும் அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அவர் வந்து வந்திருக்காருன்னா உண்மையிலே எங்கள் குடும்பமே இது வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் மறக்க மாட்டாங்க முதல்வர் மீண்டும் நன்றி ஐயா நன்றி ஐயா மகிழ்ச்சி